சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. உடம்பு சரியில்லைனாலே நமக்கெல்லாம் ரொம்ப பயம் நமக்கு. அதுவும் இந்த கடந்த ஒரு 8 மாசமாக யாருக்காவது தும்மல், இருமல், சளி அப்படின்னாலே உயிர் பயம் வந்துடுது. இறந்து போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துடுது. சில பேர் இறந்து போடுறாங்க இல்லையா, அதனால தான் அப்படி நடக்குது. நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறவங்களாம் போயிடுறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படும்போது அந்த பயம் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் ஆதரவு இல்லாதவங்க, கணவன் இல்லாதவங்க, மனைவி இல்லாதவங்க, கொஞ்சம் வயசானவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு, ஒரு முடிவு எப்போ வரும் அப்படின்னா வந்துடுச்சு, கண்டிப்பாக வந்துடுச்சு. இனிமேல் அது இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். கண்டிப்பாக நடக்கும் அது. நம்முடைய நாட்டில் பெரும்பாலும் அந்த தாக்கம் இருக்கிறதில்ல, இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம இயற்கையினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய இந்த நோய் தீர்றதுக்காக, இந்த மாதிரி பயம் போகிறதுக்காக நிறைய மந்த்ராஸ் நம்ம போட்டுருக்கோம். அது எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் சில மந்த்ராஸ் கேட்டிருக்காங்க. அந்த மந்த்ராஸ் கொடுக்குறேன் நான். இருந்தாலும் இப்போ இந்த பிரார்த்தனை இந்த அம்மாவுக்கு நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணோம். இந்த அம்மா நம்ம லதா, நம்முடைய மகள் லதா, இரும்புலியூர் லதா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரி இவங்க. இவங்க ரொம்ப உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம அந்த மகளுக்கு கையில் கட்டியிருந்தோம் ஒரு காப்பு கயிறு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அம்மா காரில் அப்போலோவில் போயிருக்காங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அவங்க அட்மிட்டாக இருக்கும் பொழுது காரில் போகும்போது போக பொழுது இது கட்டிக்கோம்பா, நீ சரியாக போய்டுன்னு சொல்லிட்டு தன்னுடைய சகோதரிக்கு அந்த கயிற்றை, அவங்க கட்டியிருந்த கயிற்றை எடுத்து கட்டியிருக்காங்க. அப்பாவுடைய கயிறு, அப்பாவுடைய காப்பு கயிறு, அது வேலியாக தடுத்து வேலையை செய்து உள்ள நோயை வரவிடாமல் தடுத்து மீண்டும் அந்த அம்மாவுக்கு உயிர் கொடுத்து வாழ வச்சிருக்குது. அந்த அம்மா கண்ணீரோட அவங்களுடைய சாட்சி சொல்கிறாங்க, அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க.
அது நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நமக்கும் சரியாக போயிடும், நம்ம உடல்நலமும் சரியாக இருக்கும், நாமளும் தப்பிப்போம், நாமளும் உயிர் பிழைப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையை இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொடுக்குது. அதுக்காக தான் இந்த பதிவு. நம்மெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையை, சாயப்பா நம்மளோட இருக்கிறாருங்கிற ஒரு நல்ல ஒரு செய்தியை அந்த அம்மா நமக்கு சொல்கிறாங்க. அது அப்பா கொடுக்குற ஒரு மிராக்கிள், அவர் செய்கிற ஒரு அற்புதம், அதுதான் சொல்லணும். எத்தனையோ மருத்துவர்கள் இருந்தாலும், எத்தனையோ மருத்துவ முறைகள் இருந்தாலும் கூட எல்லாருக்குமே அது சக்ஸஸாக முடியுதா? முடியறதில்லை இல்லையா? சில பேருடைய கதை முடிஞ்சு போகுது. இப்போ கூட ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையினுடைய டீன், அவர் மிகப்பெரிய மருத்துவமனையுடைய டீன், அவர் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் சர்ஜன். அவர் திடீர்னு நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் அழுதார். என்னப்பா அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்களே டாக்டரு, உங்களுக்கு நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இந்த தேவை எதுக்கு, அழுற தேவை எதுக்கு, நிறுத்துங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா, நான் ஹார்ட் சர்ஜன் தான், இருந்தாலும் கூட எனக்கே அந்த நோய் வந்துருச்சு. நான் இப்போ தான் வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்கியிருக்கேன், பிள்ளைங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, எனக்கு அந்த நோய் வந்திருக்குப்பா அப்படின்னு சொன்னார். இல்லை, ஊருக்கே மருத்துவர் நீங்கள், இந்த மருத்துவர் உலகத்துக்கே மருத்துவர்கிட்ட நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு அவர் மருத்துவம் பார்ப்பார், ஊருக்கு சேவை செய்த உங்களுக்கு உலகத்துக்கு சேவை செய்யக்கூடிய மகான் உங்களுக்கு சேவை பண்ணுவார், சரி பண்ணுவார், உங்களுடைய ஹிருதயத்தை சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆறுதல் பண்ணி பிரார்த்தனை பண்ணி அனுப்பிச்சோம். அவர் நல்லா இருக்கிறார் இன்னும் பல, அதுக்கு பிறகு 2 ஆண்டுகள் ஆகி போயிடுச்சு, ஆரோக்கியமாக இருக்கிறாரு. அவர் கடன் வாங்கி வீடு கட்டின அந்த லோன் கிட்டத்தட்ட அடையத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கட்டிக்கிட்டு வர்றாரு, குழந்தைகள் நல்லா வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி நம்பிக்கை இருந்தால் நல்லது நடக்கும். அது யாராக இருந்தாலும் அப்படி தான். ஸோ அந்த நம்பிக்கையை அவங்க வச்சுருந்தாங்க. இந்த சகோதரி, அந்த உடல்நலம் இல்லாத சகோதரி நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அதனால் நல்லா ஆயிட்டாங்க. அந்த வெற்றி கதை, அந்த அற்புதம், சாயப்பானுடைய அற்புதம், மெடிக்கல் மிராக்கிள் இதோ நடந்திருக்குது. இதை கேளுங்க, உங்களுக்கும் நம்பிக்கை வரும். Om Sai Ram.
சாய்ராம். நான் வந்து 3 மாதமாக ரொம்ப ஜுரத்தில் இருந்தேங்க. நான் எல்லா ரிப்போர்ட்டையும் காட்ட தயாராக இருக்கேன். என் தங்கச்சியில் தான் வந்து இந்த கையில் கயிறு கட்டி விட்டாங்க. அவங்க கட்டி விட்ட இடமும் அப்போலோ ஹாஸ்பிட்டலுங்க. அங்கேயும் ரிப்போர்ட்டும் நார்மலுங்க. ஆனால் வந்து எனக்கு சாமி பற்றியே கிடையாதுங்க, துளி அளவும் கிடையாது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அதனால் எனக்கு அது கல் தான்றது என் மைண்டில். ஆனால் இவர் வந்து கடவுள் மனிதனாக வாழ்ந்ததுனால இவருக்கு நம்ம கஷ்டம் புரியுதுங்க பாபாவுக்கு. அதனால தான் என் உடம்ப சரி பண்ணியிருக்காருங்க. அவர் ராம்ஜி மேலே ஏதோ ஒரு பாபா சக்தி இருக்குங்க. அதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்தேன். இது சும்மா விளையாட்டுக்கோ பொய்க்கோ நான் பேசலைங்க. இது நான் மனசாட்சியோடு சொல்கிறேன். நான் எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன். இது வந்து என்னை யார் வேணாலும் இப்போ கூட வீட்டில் வந்து பார்க்கலாம். நான் இன்னமும் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கேன். ஏன்னா முதுகில் லைட்டாக கிராக் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் பாபா சரி பண்ணிடுவாருன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுங்க. நான் அடுத்த பொங்கலுக்கெல்லாம் இருக்க மாட்டேன்ற உறுதியோடு தான் இருந்தேன். அவ்வளோதான் நம்ம அப்படின்னு. ஆனால் நீங்கள் எல்லாரும் பண்ண ப்ரேயரு, அவர் ராம்ஜி பண்ணுறது எல்லாமே எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே தான் படுத்திருந்தேங்க. நம்பிக்கை இல்லாமல் இருந்தேங்க. இந்த பாபா கடைசியாக சரி பண்ணால் பார்க்கலாம். அப்போ கூட நான் ஒரு விஷ பரீட்சை தான் வச்சுருந்தேன். பார்க்கலாம், அப்போ தான் நான் உன்னை நம்புவேன்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி எனக்கு பாபாவால் மட்டும்தான் சரியாருன்ற உணர்வு வந்திருக்குங்க. குரூப்பில் எல்லாரும் லண்டனில் இருக்கவங்க, பெங்களூரில் ஒரு அம்மா எல்லாரும் எனக்காக ப்ரே பண்ணாங்க. அப்போ கூட எனக்கு ஒரு இதுவாக தான் இருந்துச்சு. இவங்க பாவம் இவங்க ஆதங்கத்துக்கு பண்ணுறாங்க, நம்ம எங்கே நல்லா போகிறோம் அப்படி தாங்க நான் நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு 5 நாளாக 3 நாளாக 3 மாதமாக இருந்த ஜுரம் இப்போ எனக்கு 5 நாளாக விட்டுருச்சுங்க. இந்த பாபா கயிறு கையில் கட்டின நாள்ல இருந்து எனக்கு ஜுரம் இல்லைங்க. இப்போ நான் முழுசையாக வழித்துணை பாபாவை நம்புகிறேங்க. எல்லாரும் அந்த பாபா அங்கேயே நிற்க தயவு செய்து உதவி பண்ணுங்க மக்களே.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.